பிணித்து போடுபவன், அவர்களை அப்படியே அவருடைய பேச்சில் வசீகரித்து கட்டி போடுபவன், கேளாதவர்கள் கேட்க வேண்டும் என்று நினைக்க தூண்டுபவன். அப்படிப்பட்ட பேச்சுக்காரன் ஆஞ்சநேயர். ஒருவர் ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு பதில் அதற்கு மேல் என்ன கேட்பார் என்பதற்கும் சேர்த்து அவன் பதில் சொல்லிவிடுவான். இவனுக்கு ஒரு வேலை கொடுத்தால் அது சம்பந்தமான அத்தனை வேலைகளையும் இவன் செய்து முடித்து விட்டுத்தான் திரும்பி வருவான். அப்படிப்பட்ட ஒரு சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயர். அனுமார், சுக்ரீவன் மற்றும் அவருடைய சகாக்கள் எல்லாம் வாலிக்கு பயந்து ரிஷிமுக பர்வதத்தில் ஒளிந்து வாழ்கிறார்கள். அந்த ரிஷிமுக பர்வதம் என்றால் அங்கே வாலி வரமாட்டான். அங்கே வந்தால் அவனுடைய தலை வெடித்துவிடும் என்று ஒரு முனிவர் சாபமிட்டிருக்கிறார். அதனால் அவன் வரமாட்டான். வாலி ஏன் விரட்டினான் என்ற கதை உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். துந்துபி என்ற அரக்கன் வாலியுடன் சண்டையிட வந்தான். வாலி அவனுடன் சண்டை ஒரு வருஷம் நடந்தது. ஒரு குகைக்குள் போய் சண்டை போட போனான். அந்த குகையில் வந்து என்ன பண்ணான், ஒரு கல்லை வைத்து முதலில் மூடிவிட்டான். ஏனென்றால் அங்கிருந்து இவன் துந்துபி தப்பித்து ஓடிவிடக் கூடாது என்பதற்காக வாலி மூடிவிட்டான். அங்கிருந்து துந்துபியை இவன் குத்தின குத்தில் அவனுடைய ரத்தம் கொப்பளித்து அந்த கல்லிற்கு மேலே வந்துவிட்டது. உடனே பார்த்தார்கள், இது வாலியைத்தான் துந்துபி கொன்றுவிட்டான் என்று நினைத்து இவர்கள் என்ன செய்தார்கள், சுக்ரீவன் முதற்கொண்டோ, சுக்ரீவன் வேண்டாம் என்றுதான் சொன்னான். இவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கல்லை வைத்து அடைத்து சுக்ரீவனை ராஜாவாக்கி விட்டார்கள். அவனுடைய விருப்பம் இல்லாமலே. வாலி வெளியே வந்தான். வால் சுக்ரீவனை போட்டு நைய புடைத்தான். அவன் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தான், அவன் விடவில்லை. ஆனால் அவன் தப்பித்து மறைந்து வாழ்வதற்கு உரிய ஒரு இடம்தான் இந்த ரிஷிமுக பர்வதம். ஏனென்றால் அங்கே வாலி போக மாட்டான். போனால் ஒரு முனிவர் சாபம் இருக்கிறது, தலை வெடித்து. அங்கே இவர்களெல்லாம் பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கே சீதையை தேடி ராமலட்சுமணர்கள் வருகிறார்கள். சீதையை தேடி அவர்கள் வரும்பொழுது சுக்ரீவன் தான் முதலில் பார்த்தான். சுக்ரீவன் முதலில் பார்த்தவுடன் இவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. வாலிதான் நம்மை பிடிப்பதற்கு இப்படி ஆள் அனுப்பியிருக்கிறான் போலிருக்கிறது என்று சந்தேகப்பட்டு சுக்ரீவன் ஒரு குகைக்குள் ஓடி ஒளிய ஆரம்பித்து விட்டான். இவன் ஒளிந்ததும் அல்லாமல் அனுமார் மற்றும் உள்ளவர்களை எல்லாம் வாருங்கள் வாருங்கள், நம்மெல்லாம் போய் ஒளிந்து கொள்ளலாம் என்று இவர்களை எல்லாம் அழைக்கிறான். அப்பொழுதுதான் ஆஞ்சநேயர் பார்த்தார், இந்த ராம லட்சுமணர்கள் வரும்பொழுது காற்றில் அசையும் மரங்கள் எல்லாம் அப்படி ஒரு நிமிடம் தலைவணங்கி நிற்கின்றன.
அங்கு பாயும் தண்ணீரெல்லாம் ஒரு நிமிடம் நின்று அவர்களுக்கு வணக்கம் செய்து அப்புறம் பாய்ந்து கொள்கிறது. இப்படி இயற்கையே கண்டு வணங்கும் இந்த இருவர்களும் வாலி அனுப்பியவர்களாக இருக்கப் போகிறார்கள். இவர்கள் யாரோ தேவ மைந்தர்கள் என்று அவன் நினைத்து, நான் போய் விசாரித்து வருகிறேன், நீ இங்கே பத்திரமாக குகையிலே இரு என்று சொல்லிவிட்டு வாலி வருகிறான். ஆஞ்சநேயர் வருகிறார். வந்தவுடன் அவர் இவரை பார்க்கிறார், பெருமாளை பார்க்கிறார், ஸ்ரீராமனை பார்க்கிறார். ஸ்ரீராமனை பார்த்தவுடனே அவருக்கு காரணமில்லாமல் அன்பு ஏற்பட்டது. எலும்பெல்லாம் உருகியது போன்ற உணர்வு ஏற்பட்டது. முன்னொரு தடவை ஆஞ்சநேயருடைய தந்தையான வாயு பகவான் அவருக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார். நீ பூலோகத்திற்கு போகும் பொழுது அங்கே மகாவிஷ்ணுவை சந்தித்து அந்த பெருமானுக்கு சேவை செய் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு ஆஞ்சநேயர் கேட்டார், அந்த பெருமானை நான் எப்படி அப்பா கண்டுகொள்வது என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், யாரை பார்த்தவுடன் உனக்கு காரணமில்லாமல் அன்பு தோன்றுகிறதோ, யாரை பார்த்தவுடன் உனக்கு எலும்பு முதற்கொண்டு எல்லாம் உருகுவது போன்ற ஒரு உணர்வு தோன்றுகிறதோ அவர்தான் மகாவிஷ்ணு என்பதை உணர்ந்து கொள் என்று சொல்லி அனுப்புகிறார். இங்கே ராமனை பார்த்தவுடன் இவருக்கு, ஆஞ்சநேயருக்கு அந்த உணர்வு ஏற்படுகிறது. இவர்தான் மகாவிஷ்ணுவாக இருக்கக்கூடும். உலகத்தில் உள்ள கெட்டவர்களை அழித்து நல்லவர்களை காப்பதற்காக அவதாரம் செய்கின்ற மகாவிஷ்ணு இவர்தான் மகாவிஷ்ணு என்று மனசுக்குள்ளே தீர்மானித்து அவரை பார்ப்பதற்கு வருகிறார் ஆஞ்சநேயர். வருகிறவர் தன்னுடைய சொந்த உருவத்தில் வரவில்லை, ஒரு பிரம்மச்சரி, பிராமண பிரம்மச்சரி வேஷத்தில் ஒரு சிறு குள்ளனாக வருகிறார். அவரை பார்த்தவுடன் ராமச்சந்திரமூர்த்தி அவரை பார்த்து வா என்று கூறிவிட்டு உன் வரவு நல்வரவாக எல்லாம் சொல்லிவிட்டு நீ யார் என்று கேட்கிறார். அதற்கு அந்த அனுமான் பதில் சொல்கிறார். அவர் என்ன பதில் சொல்கிறார் என்றால், இதில் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். கங்கை படலத்திலே குகன் ராம சீதை லட்சுமணர் மூவரும் தங்கி இருக்கும் பொழுது சீதை குகன் தேனும் மீனும் கொண்டு வருகிறான். பெருமாள் அதை பார்த்துவிட்டு அவர் வனவாசம் இருப்பதனால் அதை சாப்பிடக்கூடாது. அவர் சொல்கிறார், நீ அன்பினால் கொண்டு வந்தாய், எனவே நான் சாப்பிட்டது போல்தான், பரவாயில்லை, எடுத்துக்கொள் என்று அவர் சொல்லிவிடுகிறார். சொல்லி முடித்துவிட்டு நாளை நாங்கள் கங்கையை கடக்க வேண்டும், நீ போய் ஓடத்துடன் திரும்பி வா, நாளை காலை வா என்று சொல்கிறார். அதற்கு குகன் சொல்கிறான், முடியவே முடியாது, மாட்டேன், நான் போக மாட்டேன். ஏனென்றால் நான் இங்கிருந்து உன்னுடைய அழகை ரசித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ பார்க்காத பொழுதும் உன்னை பார்த்து திருட்டுத்தனமாக ரசித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்க நான் போக மாட்டேன், உனக்கு சேவை செய்து கொண்டு இங்கேதான் இருப்பேன் என்று சொல்கிறான். கார்குலாம் நிறத்தான் கூற, கார்குலாம் நிறத்தான் என்றால் ராமன், கார்குலாம் நிறத்தான் கூற காதலன் உணர்த்துவான் இப்பார்குலாம் செல்வ நின்னை இங்ஙனம் பார்த்த கண்ணை ஈர்கிலா கள்வனேன் யான். கண்ணை எடுக்கவே முடியல, பார்த்தா அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு. ஈர்கிலா கள்வனேன் யான் இன்னலிங்கு இருக்கை செய்தி தீர்கிலன் ஆனதைய செய்குவன் அடிமை என்றான். இங்கிருந்து நான் உனக்கு அடிமை செய்வேன், போக மாட்டேன் என்று சொல்லிட்டான். அதே மாதிரி இந்த ஆஞ்சநேயர் என்ன சொல்றார், அவர் ஒன்றும் போக மாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லல, பெருமாளுடைய திருமேனி அழகை அப்படியே ரசிக்கிறார், ஆனந்தப்படுகிறார். அவர் என்ன சொல்கிறார், அவருடைய அழகு எப்படி இருக்கிறது என்றால் மேகத்தை திரட்டி வைத்ததை போன்ற மேனி, அவருடைய கண்கள் தாமரை கண்கள், சாதாரண தாமரை காலையில் மலரும், இரவில் குவிந்துவிடும் அவருடைய கண்கள். ஆனால் இவருடைய தாமரை கண்கள் எப்பொழுதும் மலர்ந்திருக்கும் கண்கள். அவருடைய கண்கள் பெண்களுக்கு நஞ்சு போன்ற கண்கள். இதையெல்லாம் சொல்லி வர்ணித்து விட்டு அப்புறம் யாரு என்னங்கிறத லேசா அப்படி சொல்றார், தொட்டும் தொடாம. மஞ்சன திரண்ட கோல மேனிய மகளிர்க்கெல்லாம் நஞ்சன தகையவாகி நளிரெறும் பனிக்கு தேம்பா பஞ்சமொத்தனைய கண்ண யான் காற்றின் வேந்தற்கு அஞ்சனை வயிற்றில் வந்தேன் நாமமும் அனுமன் என்பே அப்படின்னு. உடனே ராமர் பார்க்கிறார், இவர் சொன்ன விருத்தாந்தம் இன்னும் என்ன சொல்லுகிறார், இன்னும் நிறைய சொல்லுகிறார். தான் யார், சுக்ரீவன் எப்படி, எங்கே எப்படி நாங்கெல்லாம் என்கிற விவரங்கள் எல்லாம் சொல்லுகிறார். அப்பொழுது ராமபிரான் சொல்கிறார், ராமபிரானை ஆஞ்சநேயர் பார்த்து இவர் எப்படிப்பட்ட ஆள் என்று எடை போட்டார் அல்லவா, அதுபோல ஆஞ்சநேயரை ராமபிரான் பார்க்கிறார், இவர் எப்படிப்பட்ட ஆள் என்று அவர் எடை போடுகிறார். அவர் சொல்லுகிறார், இலக்குவனிடம் சொல்லுகிறார், இல்லாத உலகத்தெங்கும் இங்கிவன் இசைகள் கூற. இல்லாத உலகம்னா 7 14 உலகத்துல இவன் ஒரு உலகத்திலாம் இருக்க முடியும். இவன் இல்லாத உலகங்கள் எல்லாமே இவனுடைய புகழை பாடுகின்றன. இல்லாத உலகத்தெங்கும் இங்குவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேத கடலுமே அணைய காட்சி. இவன் கல்லாத கலையே கிடையாது. நாம் கல்லாத கலையை, பிறர் கல்லாத கலையை இவன் கற்றிருக்கிறான். 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 32 தர்மம், 64 கலைகள், 96 தத்துவம் அத்தனையும் படித்தவனாக இருக்கிறான். இவன் வேத கடலுமே அணைய காட்சி. இதெல்லாம் எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்கிறையா? சொல்லாலே விளங்கி சென்றே நார்கொலி சொல்லின் செல்வன். இச்சொல்லின் செல்வன் யார் என்று ராமர் கேட்கிறார். சொல்லின் செல்வன் என்ற பட்டம் ஆஞ்சநேயருக்கு மற்றவர்கள் கொடுத்ததல்ல, சாட்சாத் பிரபு ராமச்சந்திரமூர்த்தியே கொடுத்தது. இப்பொழுதெல்லாம் டாக்டர் பட்டம் கொடுக்கிறார்களே, அந்த மாதிரி யூனிவர்சிட்டிகளில் கொடுக்கப்பட்ட பட்டம் அல்ல, பகவானால் கொடுக்கப்பட்டது சொல்லின் செல்வன். அப்பொழுது அவர் கேட்கிறார், இவன் விரிஞ்சனோ விடைவல்லானோ? இவன் யார்? பிரம்மதேவனா அல்லது சிவபெருமானா? அவர் திருமாலா என்று கேட்கவில்லை. ஏனென்றால் திருமால் தான் ராமனாக பிறந்திருக்கிறார் என்ற பிரதிஷ்டை அவருக்கு இருக்கிறது. எனவே அவர் அதை கேட்கவில்லை. சிவனோ அல்லது பிரம்மனோ என்று கேட்கிறார்.